சொல்றாங்க. திடீர்னு அங்க இருக்கிற எந்த ஊர்ல மழை பெய்யுன்னு சொல்ல முடியல இரவு வரைக்கும். அந்த அளவுக்கு வந்து சீதோசன நிலை மாற்றம், வானிலை ஆராய்ச்சியில் ஒரு மிகப்பெரிய மாற்றம். இதுவும் கியாமத்தினுடைய அறிகுறி தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அந்த மிருகம் எங்களோடு பேச்சு கொடுத்தது. பிறகு அந்த மிருகம் எங்களை தன்னுடைய தலைவனிடத்திலே அழைத்து சென்றது. நாங்கள் சென்றோம். சென்று பார்த்தால் பிரம்மாண்டமான ஒரு உருவம் கொண்ட ஒரு மனிதனை பார்த்தோம். அவனுடைய கைகள் கால்களும் சங்கிலியால் கெட்டப்பட்டிருந்தது. அவன் எங்களை பார்த்து கேட்டான், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? நாங்கள் அரபு நாட்டிலிருந்து வருகிறோம். இது அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸ், சஹீஹுல் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். தமீமுத்தார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் அரபு நாட்டிலிருந்து வருகிறோம். அரபு நாட்டிலே நபிகள் நாயகம் என்ற முகமது பிறந்து விட்டாரா? ஆம், பிறந்து விட்டார். அவருடைய மார்க்கம் வளர்ந்து விட்டதா? வளர்ந்து விட்டது. ஊரெல்லாம் பாலைவனம் எல்லாம் சோலைவனமாக மாறியதா? அவன் கேட்கிறான் எல்லாத்தையும். தமீமுத்தார் ரலியல்லாஹு கிட்ட கேட்கிறான். ஆம், மாறிவிட்டது. கூடிய விரைவில் அந்த சோலைவனமாக இருக்கப்பட்ட அனைத்தும் பாலைவனமாக மாறும். நாம் உலகத்தில் வரக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது என்று சொன்னான். மக்கள் எல்லாம் பொருளாதாரத்தால் எப்படி இருக்கின்றார்கள்? ரொம்ப செல்வ செழிப்போடு இருக்கின்றார்கள். விரைவில் செல்வ செழிப்புகள் எல்லாம் அலி பாதாளத்திற்கு செல்லும். டிமானிட்டேஷனை பத்தி பேசுறான். எங்க? அரபியன் பெனின்சுலால தமீமுத்தார் ரலியல்லாஹு கிட்ட அந்த கடும் உருவம் கொண்ட ஒரு மனிதன், சங்கிலியால் கெட்டப்பட்ட மனிதன். இதையெல்லாம் கேட்டுவிட்டு பிறகு நாங்கள் மதீனாவுக்கு வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல தமீமுத்தார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப அவன் பேசின விஷயத்துல மூணு, சோலைவனம் பாலைவனமாக மாறும். துபாயினுடைய இளவரசர் கூட இப்ப சமீபத்தில் பேசியிருக்கிறார். இப்போ நாங்க ஃபெராரி கார்ல, பிஎம்டபிள்யூல, இன்னும் உயர்தரக கார்ல போறோம், ஜெட் விமானத்துல பறக்கின்றோம். இன்னும் சில அடுத்த வர ஜெனரேஷன்ல அவர் சொல்றார், நம்ம சொல்ல அவர் சொல்றாரு, மீண்டும் பழைய நிலைக்கே இந்த துபாய் திரும்பும் அப்படின்றாங்க. இதெல்லாமே இந்த டெக்னாலஜி எல்லாம் ஒரு நாள் அழிக்கப்படும். மீண்டும் ஒட்டகத்துல, கழுதையில, குதிரையில செல்லக்கூடிய ஒரு காலம் வரும். அப்போ உலகத்தினுடைய டெக்னாலஜி ரசூலுல்லாஹ் வந்ததற்கு பிறகு அதிகமாச்சு. மீண்டும் இந்த டெக்னாலஜி, இந்த டாலருடைய வேல்யூபிள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான வசதிகள், பாலை சோலைவனங்கள் எல்லாம் பாலைவனமாக ஆக்கப்படக்கூடிய ஒரு சூழல் வரும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ அதே போன்றுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய செழுமையான நாடுகள் எல்லாம், சோலைவனங்கள் எல்லாம் பாலைவனமாக மாறும். உலகத்தில் மனிதன் பயன்படுத்தக்கூடிய கரன்சி விலை மதிப்பில்லாமல் போகும். லட்சக்கணக்கில் காசு வச்சிருப்பான், சாப்பிட உணவு கிடைக்காது. காலம் வரப்போகுது இன்னும் கொஞ்ச நாள்ல. இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? இந்தோனேஷியால பாத்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு கொண்டு போனீங்கன்னா ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கொண்டு போனோம். பத்து நாடுகள் இன்னைக்கு அந்த இலக்கை அடைந்து விட்டது. இது முழு உலகமும் பரவும். பத்து நாட்டுல காசுக்கு மதிப்பு கிடையாது. காசு ரோட்ல தூக்கி போட்டு போவான். அந்த மாதிரி பத்து நாடுகள் இருக்கு உலகத்துல. இப்போ பத்து நாடுகள்ல செயல்படுத்தியாச்சு. இது வந்து ஒரு முன்னோட்டம். இது முழு உலகமும் என்னாகும், இதை போன்று வரும்.
சமீபத்தில் புதின் கூட ரஷ்யாவில் ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கிறார், விரைவில் டாலர் விரைவில் டாலர் வீழ்ச்சியாகும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இதை பற்றி பேசுகிறார்கள், டிமானிடேஷனை பத்தி. கியாமத்துக்கு சமீபமாக ஒரே ஒரு இரவு, ஒரு இரவு, அந்த இரவு மறுநாள் பகல் பொழுதை மாறிவிட்டால் உலகத்தையே திருப்பி போடும்னு சொன்னாங்க. ஒரு நாள் பொழுது இரவு நடந்ததா இல்லையா? ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா செல்லாது, எல்லாமே இன்னைக்கு காசு வச்சிருந்தாங்க. அதனுடைய முன்னோட்டம் தான் இந்தியா டிமானிடேஷன். ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா செல்லாதுன்னாங்க. மறுநாள் பெரும் பெரும் கோடீஸ்வரர்கள் எல்லாம் சாப்பாடுக்கு பத்து ரூபா காசு இல்லாம இது பண்ணாங்களா இல்லையா? இது ஒரு முன்னோட்டம். இதே போன்று உலகத்துல ஒரு மிகப்பெரிய டிமானிடேஷன் வர இருக்கிறது. ஒரே இரவு, அந்த இரவனுடைய யூதர்களுடைய ஆதிக்கத்தால் இன்னைக்கு முழு உலகத்தையும் கட்டி போட்டாங்க இல்லையா? கொரோனா என்ற வைரஸ் என்ற அடிப்படையில காபத்துல்லாவே மூடப்பட்டதா இல்லையா? அப்போ உலகம் என்பது நம்முடைய கண்ட்ரோல்ல இருக்குதா இல்லையான்னு செயல்படுத்தி பார்க்கக்கூடிய தீய சக்திகள் இன்னைக்கு உலகத்துல பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ தமீமுத்தார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல சொல்லும் பொழுது இந்த மாதிரி சொன்னாங்க. அவன் இந்த மாதிரிலாம் கேட்டான், செழிப்பா இருக்குதா அப்படின்னு கேட்டான். ஆம்னு சொன்னேன். இல்ல, விரைவில் சோலை வனங்கள் எல்லாம் பாலைவனங்களாக மாறும் அப்படின்னு சொன்னேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், நீங்க யாரை பார்த்துட்டு வந்திருக்கீங்க தெரியுமா? நீங்க யாரை பார்த்துட்டு வந்திருக்கீங்க தெரியுமா? ஆதா தஜ்ஜால், அவன் தான் தஜ்ஜால். அவன் வருவதற்கு முன்பு உலகத்தில் சோலைவனங்கள் பாலைவனமாக மாறும். மனிதன் லட்சம் லட்சமாக காசு வைத்திருக்கலாம், ஆனால் சோத்துக்கு வழி இல்லாமல் இருப்பான். அப்படிப்பட்ட பஞ்ச காலத்திலே தஜ்ஜால் வெளியாகுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதுல ஐந்து விஷயங்கள், நான்கு விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். யமனிலிருந்து புறப்படும் ஒரு நெருப்பு, யமன் நாட்டை மையமாக வைத்து உலகமெங்கும் ஒரு போர் நடைபெறும். யமனிலிருந்து புறப்படும் ஒரு நெருப்பு என்று சொன்னால் அதுதான் பீரங்கி நெருப்பு. கிழக்கில் பஸ்ராவில் ஒரு பூகம்பம், பஸ்ரா என்ற நாட்டில் ஒரு பூகம் இனி நடக்கக்கூடிய செய்தி. அது எந்த வருஷாச்சரத்தில் நடக்கும்னு சொன்னா ஹதீஸின் அடிப்படையில பஸ்ராவில் பூகம்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள நடக்கும். மேற்கில் எகிப்தில் ஒரு பூகம்பம், எகிப்துல ஒரு பூகம்பம் நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள. அரேபிய தீபகற்பத்தில் மக்காவில் ஒரு பூகம்பம் நடக்கும். சென்ற வாரம் சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அரபு நாட்டிலே அழிச்சாட்டியங்கள் அதிகமாகும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு சவுதி அரேபியா பிளான் பண்ணிட்டு இருக்கிறான். ஆனா ரெண்டாயிரத்தி முப்பதுல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன அடிப்படையில எக்ஸாக்டா இல்லாட்டாலும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். பைதா என்ற இடம் மக்காவிலே இருக்கின்றது. மக்காவினுடைய அழிச்சாட்டியங்கள் ஜித்தா, ரியாத் வரை செல்லும். ரியாதிலே ஷைத்தானுடைய கொம்பு முளைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். மதினாவினுடைய கனாத் என்ற ஒரு மலை வரை தஜ்ஜால் வருவான். கனாத் மலைக்கு அப்பால் தஜ்ஜாலால் வர முடியாது. இன்னைக்கு நீங்க மதினாவுக்கு போய் கனாத், உஹதுக்கு பக்கத்துல கனாத் என்ற ஒரு மலையை நீங்கள் பார்க்கலாம். தஜ்ஜாலுடைய வருகையினுடைய மலை. அங்கதான் தஜ்ஜால் வருவான்னு அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள். கனாத்துடைய மலையில, அந்த கனாத் என்ற மலையில எக்ஸாக்டா கரெக்டா தஜ்ஜாலுக்குன்னு சொல்லி ஒரு பேலஸ் கட்டி வச்சிருக்கிறான் சவுதி அரேபியா.
தஜ்ஜாலுக்குன்னு ஒரு பேலஸ் கட்டி வச்சிருக்கிறான். யாருன்னு சொன்னா ஜோ பைடன் போன்ற விருந்தினர் மாளிகைக்காக வருவார்கள் அல்லவா, அவர்கள் தங்குவதற்கு. எவ்வளவு எக்ஸாக்டா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல மிகப்பெரிய வேர்ல்டு கப் நடப்பதற்காக சவுதி அரேபியா மிகப்பெரிய திட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அரேபிய தீபகற்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ், பைதா என்ற இடத்துல ஒரு பூகம்பம் நடைபெறும். இப்படியெல்லாம் உலகம் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு நடக்கக்கூடிய சிரியாவினுடைய இந்த உள்நாட்டு போர், சிரியாவுடைய உள்நாட்டு போரை பற்றி, புரட்சியை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். பொதுவாக சிரியாவில் அசதல் ஆசா பஷர் அல் ஆசாதுடைய ஆட்சி காலம் அவரை விரட்டி அடிக்கப்பட்டு இன்னைக்கு பொதுமக்கள் புரட்சி கிளர்ச்சி ஏற்பட்டு அந்த அடக்குமுறை ஆட்சிகளுக்கு ஒரு முடிவு கொண்டு வந்திருக்கின்றோம். சுதந்திரம் அடைந்ததாக சிரியா நாட்டு மக்கள் எல்லாம் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கின்றார்கள். ஆனால் சிரியா சந்தோஷப்படுதோ இல்லையோ, இஸ்ரேல் என்ன சொல்றான், the project of இஸ்ரேலுடைய ஒரு பகுதி இன்னைக்கு வெற்றி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறான் இஸ்ரேல். அது மட்டுமல்லாம லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த சிரியாவுடைய உள்நாட்டு இந்த போர் நடக்குதுல்ல, அப்ப இஸ்ரேல் அனௌன்ஸ் பண்றா பாருங்க, ஜசீரா பத்திரிகையில போட்டு காட்டுறாங்க, Israel has seized territory in Syrian control area of the Golan Heights. இன்னைக்கு எப்படி ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இன்னைக்கு இருக்குதா இல்லையா? ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அது பாகிஸ்தானுக்கா இந்தியாவுக்கான்னு சொல்லி இந்த மாதிரி யூதர்கள் இஸ்ரவேலர்கள் த கோலன் ஹைட்ஸ் என்று சொல்லக்கூடிய லெபனானுக்கும் சிரியாவுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு சோலைவனத்தை பிடித்து வைத்திருக்கின்றார்கள். இன்னைக்கு மக்கள் உள்நாட்டு புரட்சி ஏற்படும் பொழுது ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற அடிப்படையிலே இன்னைக்கு இஸ்ரேல் உள்ளே புகுகின்றான். இன்னும் சென்ற வாரம் சொன்னதை போன்று இந்த கிளர்ச்சி இன்னும் தொடரும். சிரியாவை பிடிப்பார்கள் இஸ்ரேலர்கள், அடுத்து துருக்கிக்கு வருவார்கள். அடுத்த டார்கெட் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு சிரியாவுடைய உட்புரட்சியின் மூலமாக இஸ்ரேல் உள்ளே புகுந்திருக்கிறது. அடுத்து துருக்கிக்கு செல்வார்கள். இப்படி துருக்கிக்கு செல்லும் பொழுதுதான் சென்ற வாரம் சொன்னதை போன்று இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர இருக்கிறார்கள். அதுக்கிடையில இந்த குழப்பங்கள் எல்லாம் நடக்கும். பூகம்பம் நடக்கும்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, எந்த மாசம் நடக்கும்னு சொன்னாங்க. ரமலான் மாதத்தில் இரண்டு பூகம்பம் நடக்கும். யூக்ரட்டிஸ் நதியின் வழியாக ஒரு தங்க மலை வெளியாகும்னு சொன்னாங்க. யூக்ரட்டிஸ் நதியில ஒரு தங்கம் வெளிப்படும். அந்த வளத்துக்காகத்தான் இன்னைக்கு சிரியா, ஈரான், ஆப்கானிஸ்தான் இது போன்ற வளமான நாடுகளை சோலைவனத்தை எல்லாம் பாலைவனமாக ஆக்கக்கூடிய தஜ்ஜாலுடைய அறிவர்திகள். ஏன் யூதருக்கும் தஜ்ஜாலுக்கும் சொன்னா, தஜ்ஜால் என்பது யூதனுடைய ஹீரோ. ஒற்றை கண் வைத்த நாணயத்தை போட்டு ட்ரம்ப் படம் வச்சு இன்னைக்கு டாலர் வெளியிட்டு இருக்கிறான். அப்போ கிறிஸ்தவர்களுக்கு ஆன்டி கிறிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. கிறிஸ்தவருடைய எதிரி தஜ்ஜால், இஸ்லாமிய மக்களுடைய எதிரியும் தஜ்ஜால் தான். ஆனால் தஜ்ஜாலுடைய அடிவருடிகள், தஜ்ஜாலை யானை வரும் பின்னே அதன் ஓசை வரும் முன்னே என்பதற்கு அடிப்படையில் தான் தஜ்ஜால் வருவதற்கு முன்பு அவன் சொன்ன திட்டங்களை இன்னைக்கு இஸ்ரேல் அமலாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அமல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ ரமலான் மாதத்தில் ரெண்டு பூகம்பங்கள் ஏற்படும். ஒன்னு ஈஜிப்ட்ல நடக்கும், என்ன சவுதியில நடக்கும். இந்த குழப்பங்கள் எல்லாம் நடக்கும் பொழுதுதான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவுல தவாஃப் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஹஜருல் அஸ்வதுடைய அந்த இடத்திலே அவர்கள் நிற்கும் பொழுது வானத்திலிருந்து ஒரு சத்தம் வரும். நகல நடக்கக்கூடிய ஒரு செய்தியை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஹாதா கலீஃபுல்லாஹுல் மஹதி, இவர்தான் அல்லாஹ்வுடைய கலீஃபாவான மஹதி அப்படின்னு சொல்லப்படும். அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் அந்த காபத்துல்லாவுடைய தவாஃபிலிருந்து புறப்பட்டு சிரியா, டமஸ்கஸ், பிறகு துருக்கி போன்ற நாடுகளை எல்லாம் மீட்டெடுப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதருடைய முன் அறிவிப்பு இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது போன்ற மிகப்பெரிய சோதனை காலத்தை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாத்து இதையெல்லாம் அடுத்து வர ஜெனரேஷனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நாம கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், பிரியாணி, இது இதையே இஸ்லாமிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர கிறிஸ்டின் மக்களுடைய ஒரு இது போன்ற தூர நோக்கு சிந்தனைகள் நம்ம இஸ்லாமிய மக்களுக்கு கிடையாது. ஏன்னா சேலத்துல ஏற்கனவே சொன்னல, இஸ்லாமிய மக்களுக்கு கபருஸ்தான் வேணும்னா எங்களுக்கு ரெண்டு சென்ட் கொடுங்கன்னு கேட்கறாங்க சேலத்துல. கிறிஸ்தவர்களுக்கு எங்களுக்கு இருபத்தஞ்சு சென்ட் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. என்னப்பா எட்டு பத்து பர்சன்ட் இருக்க முஸ்லீம்களே ரெண்டு சென்ட் கபரஸ்தானுக்கு போதும்னு சொல்றாங்க, நீங்க ஒரு சதவீதம் தான் இருக்கீங்க, இருபத்தஞ்சு முப்பது சென்ட் கேட்கறீங்கன்னு கலெக்டர் கேட்கும் பொழுது இன்னைக்கு வேண்டுமான்றால் நாங்கள் குறைவாக இருக்கலாம், பிறகு பிற்காலத்துல எங்களுடைய கிறிஸ்தவ மதம் ஓங்கி வளரும், அப்பொழுது பத்து அல்ல பதினஞ்சு சதவீதம் வரை கிறிஸ்தவம் வளரும் என்று இன்னைக்கு அவங்க தூர நோக்கு சிஸ்டத்தை என்ன செய்யறாங்க, இன்னைக்கு அமல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பக்கம் இஸ்ரேல் நம்முடைய நாட்டு நம்முடைய இஸ்லாமிய நாடுகளை கருவறுப்பதற்காக, பள்ளிவாசலை இடிப்பதற்காக, பைத்துல் முகத்தஸை இடிப்பதற்காக the great project of Israel அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒவ்வொரு காயாக நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது போன்ற விழிப்புணர்வு இல்லாமல் நாம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் இவர்களுடைய சதிக்கு.